Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கார்டன் வீடியோ தான் பண்ண போகிறோம். பாருங்கள், கையில் என்ன வச்சுருக்கேன், சௌ சௌ. தம்பி வந்து பாருங்கள் மண் தோண்டிகிட்டு இருக்கான். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு மண் தோண்டுறான். இது வந்து நம்ம வீட்டு காம்பவுண்ட் பக்கத்துலேயே வைக்க போகிறோம். நம்ம வீட்டுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். போதும்டா, டேய் போதும்டா, கொஞ்சம் இதுவாக போதும்.
இங்கே இதே வரல, கல் இருக்கே.
இந்த சௌ சௌ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். இது வரேன், சமைக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தோம். ஒரு வாரம் ஆச்சு, சமைக்கவே இல்லை இது. ஸோ அப்படியே என்ன ஆயிடுச்சு, முளைச்சி வந்துருச்சு. எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்களேன். சரி, இதை எதுக்கு வீணாக்குவானே, நம்ம வீட்லேயே பெரிய சௌ சௌ தோட்டம் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு இதை விதைக்க போகிறோம். தம்பி இதை பாரு, இப்படி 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 வைக்காத, படுத்த மாதிரி வை.
இதோ இப்படியா? இல்லை இப்படி வைக்கவா?
ஆ அப்படி வை.
இப்படியா?
ஆ ஆ அப்படியே வை, அப்படியே வை.
இதை காமிச்சிரு.
ஓகே, காமிச்சிட்டேன். இந்த மாதிரி படுத்த மாதிரி தான் வைக்கணுமா.
மண்ண முடியவா?
வச்சுட்டு மண்ணை போட்டு அமுக்காமல் அப்படியே மேலே போட்டு போட்டு அந்த வேர் மட்டும் வெளியே தெரியட்டும்.
அதில் மண் இங்கே இருக்குமே, வேர் தெரியுமா?
அது லேசாக தெரியணுமா. போதும்.
இந்தோ
போதும் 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 போதும். மற்றதெல்லாம் மண்ணை போட்டு முடியும். நம்ம சௌச்சோ வந்து வெற்றிகரமாக மண்ணை போட்டு மூடியாச்சு. கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம அமுக்காத, அது தொடாத.
அதை எடுத்து விடுறேன்.
அவ்வளோ. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி கூட தெளிக்கக்கூடாதான், கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்கணுமா.
இப்போ தண்ணி தெளிக்கவா?
இன்னும் கொஞ்சம் லேசாக மண்ணை சுற்றி போட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணு.
அதான் இல்லை.
நம்ம சௌச்சோ வந்து வெற்றிகரமாக வீடு பக்கத்தில் காம்பவுண்டுக்குள்ளேயே ஊனியாச்சு. ஊனிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா, அந்த லேசாக வேர் தெரியுது. தண்ணி தெளிச்சிருக்கோம். போதும் போதும் போதும், விட்டுரு.
ம்
சீக்கிரத்துலேயே சௌச்சோ வளர்ந்து பெரிய சௌச்சோ தோட்டம் நம்ம வீட்டுக்கு வரப்போகுது. நாங்கள் கார்டனிங் ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தோம், வீட்டுக்குள்ளேயே வேர் விட்டு காயெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷம் தாங்கலை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாய் சொல்லு.
பாய்.
Thank you.